அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
ஹலோ.
வணக்கம் அம்மா, எங்கேருந்து பேசுறீங்க?
நாங்கள் பாம்பேலேருந்து பேசுகிறோம். இங்கேருந்து.
பாம்பேல இருந்து பேசுறீங்களா? யாருக்கா ஜாதகம் பார்க்க போறீங்க?
என் பையனுக்காண்டி பார்க்கணும்.
உங்க பையனுக்காகவா? பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் சொல்லுங்கம்மா.
2011
2011
ஏப்ரல் 1ஆம் தேதி.
ஏப்ரல் 1ஆம்மா. பிறந்த நேரம்
காலையில் 10:30 மணி.
10:30 AM. பிறந்த இடம்
AM, Mumbai.
Mumbai. ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்கம்மா.
கும்பராசி,
கும்பராசி,
ரிஷப லக்னம்,
ரிஷப லக்னம்,
புரட்டாதி நட்சத்திரம்.
பூரட்டாதி நட்சத்திரம். என்ன கேள்வி கேட்கணுமா?
அவன் வாழ்க்கை எப்படி இருக்கும், படிப்பு எப்படி இருக்கும், அதை பத்தி கேட்கணும் குருஜிட்ட.
கும்பராசிக்காரங்க எல்லாருமே கொஞ்சம் ஒரு மாதிரியாக தடுமாறிக்கிட்டு தாம்மா இருக்கிறாங்க.
வணக்கம் குருஜி, உங்கள்கிட்ட தான் பேசணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் நான்.
நல்லா இருப்பீங்கம்மா, ரொம்ப நல்லா இருப்பீங்கம்மா. தீர்க்க சுமங்கலியா, தீர்க்க ஆயுளோட, கணவர் குழந்தைகளோட சந்தோஷமாக இருப்பீங்கம்மா.
ரொம்ப நாளா ட்ரை பண்ணேன், இப்பதான் கிடைச்சிருக்குது எனக்கு.
சரி, நல்லா இருப்பீங்கம்மா. கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க யாருமே நல்லா இல்லைன்னு அடிக்கடி சொல்கிறேனே. ஜென்மச்சனியில் தம்பி கூட நல்லா ஒரு வருஷமாக நல்லா படிச்சிருக்க மாட்டார்.
ஆமா.
ஒரு வருஷமாக மார்க்கெல்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ஆனாலும் இந்த ஜாதகம் கொஞ்சம் யோக ஜாதகம்மா.
ஆ ஆ
ஜாதகம் கொஞ்சம் வலிமையான நல்ல ஜாதகம்மா. ரிஷப லக்னம், பூரட்டாதி நட்சத்திரம்.
ஆ ஆமா.
அடுத்த வருஷம் ஆரம்பத்தில் யோகரான சனி தசை ஆரம்பிக்க போகுது.
ம்.
இந்த சனி தசை அவருக்கு மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய நல்ல தசை.
ஆ
அதனால் இவருக்கு கணிதம், கணக்கு வழக்கு இந்த மாதிரியான அமைப்புகள் வராதுமா. சயின்ஸ் மாதிரியான விஷயங்களில் தான் அவர் படிப்பார்.
ஆ
அந்த விஷயத்திலே கொண்டு போகுமா. வேறு எதாவது கேட்கணுமா?
அதுதான் சார், பயாலஜி, கெமிஸ்ட்ரி இதுதான் படிச்சுட்டு இருக்கிறா இப்ப.
அதுதான் கணக்கில் கொண்டு போகாதீங்க.
ஆ ம்
கெமிஸ்ட்ரிக்கு சனி, பயோவுக்கு செவ்வாய், அதுதான் வலுத்து இருக்குது. ரெண்டும் கலந்த அமைப்புகளை தான்.
ம்
கணக்கு கணக்குன்னு கொண்டு போயிடவே போயிடாதீங்க.
ம் சரிங்க சார்.
கன்னி வந்து பாபத்துவமாக இருந்துட்டாலே வந்து சிஏ ஆடிட்டர் கிட்டர்லாம் வராது.
ம்.
கணக்கு வழக்கு கம்ப்யூட்டர் கொண்டு போயிடாதீங்க.
ஆ
பயோ சம்மந்தப்பட்டது, கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்டது தான் வரும்.
ம்.
சரிங்களா?
சரிங்க சார்.
வேறு எதாவது கேட்கணுமா?
இல்லை, அதுதான் அவங்க அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டுட்டு தான் இது வரைக்கும் இருக்கிறாரு.
சரி,
அது பையன் நல்லா படிக்கணும்னு தான் கொஞ்சம் காசு வந்து செலவு பண்ணி அவரை வந்து படிக்க வச்சுட்டு இருக்காரு. ஆனால் கொஞ்சம் பேர் சொல்றாங்க, அவன் இவ்வளோ காசு கட்டி ஏன் படிக்க வைக்கிறீங்க, அவன் படிக்க மாட்டான் அப்படின்லாம் சொல்றாங்க. அதுதான் எப்படி படிப்பான், எப்படி இருப்பான், அதை பத்தி.
அப்படி யார் சொன்னாலும் தயவுசெய்து கேட்க வேண்டாமா. லக்னாதிபதி 10வது கேந்திரத்தில் தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் 10வது கேந்திரத்தில் லக்னாதிபதி வலுத்து 15 வயதிற்கு பிறகு சனி, புதன், கேது, சுக்கிரன் என யோக திசைகள் வரக்கூடிய நல்ல ஜாதகம்.
ம் ம் ம்
இந்த பையன் கண்டிப்பாக படிப்பான்.
ம்
கணக்கு வழக்கு அக்கௌண்ட்டுன்னு கொண்டு போயிட வேண்டாம். நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி சயின்ஸு சம்மந்தப்பட்ட, பயாலஜி சம்மந்தப்பட்ட, கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட படிப்புகளை படித்து இந்த பையன் உங்களையும் உங்கள் கணவரையும் தாய் தகப்பனை காப்பாற்றக்கூடிய நல்லவனாக, நல்ல விதமாக பொருளாதார முன்னேற்றம் இருக்கக்கூடியவனாக கண்டிப்பாக வருவார்.
ம் ம்.
யார் சொன்னதையும் கேட்க வேண்டாமா. வாழ்த்துக்கள், நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா.
அது இல்லை சார், ஒரு நிமிஷம் பேசணும்.
சொல்லுங்கம்மா.
இல்ல, அவரு அவ்வளோ சின்ன வயசுல இருந்து கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாரு. அவரை நல்லபடியா பாத்துக்குவானா அவன்?
உங்கள் ரெண்டு பேரையுமே பார்த்துக்குவாருமா. சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கு இல்லையா?
ம் ம்
சூரியனும் குருவும் சேர்ந்து இருக்கின்ற அதே நேரத்தில் 9ஆம் அதிபதியவும் குரு பார்க்குறாரு. தகப்பனும் பிள்ளையும் கொஞ்சம் சண்டை சச்சரவுல தான் இருக்கும், கருத்து வேற்றுமையில தான் இருக்கும்.
ம்
அம்மாவை தான் பிள்ளைக்கு பிடிக்கும், உங்களை தான் பிடிக்குமா, உங்ககிட்ட தான் எல்லாம் பேசுவான்.
ஆ ம் அப்பா அவரோட ஆசை என்னன்னா பையன் நல்லா படிச்சு நல்லா பேரு எடுக்கணும்னு ஒரு ஆசைப்படுறாரு அவரு.
எல்லா அப்பாக்களுடைய ஆசையும் அதுதாம்மா. ஆனால் அந்த ஆசையை நிறைவேற்றி வைக்கக்கூடிய தகுதி இந்த அமைப்பில் இருக்குமா.
ம்
ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் குருவோடு தொடர்பு கொண்டு, சுக்கிரனோடு தொடர்பு கொண்டு, புதனையும் புதனை தவிர ராகு கேதுக்களை தவிர மற்ற எல்லா கிரகங்களும் தொடர்பு கொண்டிருக்குமா.
ம் ம்
அதனால் அந்த பையன் நல்லா வருவான். நான் சொன்ன மாதிரி படிக்க வைங்க. கணக்கு வேண்டாம், பயாலஜி சம்மந்தப்பட்ட, அதுக்காக நீட்டு கிட்டுன்னு கொண்டு போயிட வேண்டாம், மருத்துவம்லாம் கொண்டு போயிட வேண்டாம்.
சரிங்க சார். ம் சரிங்க சார்.
பயோ கெமிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அவர் படிக்கக்கூடிய அமைப்பு இருக்குமா.
ம்
இப்போ ஜென்மச்சனி வேற விலகுது, புரட்டாதி நட்சத்திரத்திற்கு முழுமையாக விலக போகுது.
ம்
அடுத்து வரக்கூடியதுலலாம் கொஞ்சம் நல்லா படிப்பாருமா.
ம்.
தந்தை அப்பாவையும் அம்மாவையும் காப்பாற்றக்கூடிய பாசமான ஒரு ஜாதகம் தாம்மா. வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்க.
அழைத்ததற்கு நன்றி அம்மா. வணக்கம்.